இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா Mahindra 475 DI ஒன்று, Mahindra 575 DIன்னு இரண்டு டிராக்டர்கள் சேல்ஸ் வந்திருக்குங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு மற்றும் ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 475 DIங்க, பூமிபுத்ரா மாடலுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் கூட வருதுங்க. Clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 900 அவர் தாங்க ஓடி இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. உங்களுக்கு ஃபுல் டயரு 90% டயர் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பெரிய டாப்பு, பம்பரு, ஊக்கு பட்டுன்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra 475 DI Bhoomiputra power steering tractor இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,50,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 575 DIங்க, பூமிபுத்ரா மாடலுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டர் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பேனட்டு, மெர்காடு எல்லாமே சுத்தமாக இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 68ங்க, மாயவரம் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா Tractor sales வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 575 DI இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,75,000 சொல்கிறாருங்க.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. Mahindra 575 DI மற்றும் Mahindra 475 DI வேணுங்கிறங்க வீடியோவில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. வண்டி இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் போங்க. நிறையா பேர் நேரில் வந்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுறாங்க, வண்டி சேல்ஸ் ஆகிடுது. இந்த சிரமத்தை தவிர்க்க தயவு செஞ்சு முன்னாடியே வண்டி இருக்கா, ரேட்டு என்னன்னு தரவாக கேட்டுட்டு போங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.